வணக்கம். தமிழ் நாட்டார் வழக்காற்றியல் கலைகள். இலக்கியம் என்பது வாழ்க்கையினை கருவாக கொண்டது. எந்த கலைக்கு உயிருள்ளதோ அது வாழ்விலிருந்து எடுக்கப்பட்டது. எம் வாழ்க்கை உயிரோட்டமாக திகழ வேண்டுமாயின் கலைகள் வாழ்வோடு இணைந்திருக்க வேண்டும். இந்த நிலையில் எமது அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கும் உலகிற்கு நாம் யார் என்று தெரிவித்துக் கொள்வதற்கும் நமக்கு தேவையான அடிப்படை அளவுகோல் ஒன்று மொழி, மற்றொன்று கலாசாரம். இவற்றை அழியாமல் பாதுகாப்பதே எமது இனத்திற்கும் மொழிக்கும் கலாசாரத்திற்கும் நாம் கொடுக்கும் கௌரவமும் கடமையும் ஆகும். தமிழ் நாட்டார் வழக்காற்றியல் கலைகள் என்ற இந்நிகழ்வின் நோக்கம் அழிந்து கொண்டிருக்கும் இந்த கலை கருவூலங்களை எமது எதிர்கால சந்ததியினருக்கு அடையாளப்படுத்துவதற்கான அரங்கேற்றமேயாகும். அதற்கமைய நிகழ்வு தொடர்பான அறிமுகத்தை பண்டாரவளை தமிழ் இலக்கிய பேரவையின் தலைவரும் ஓய்வு நிலை அதிபருமான ஏ. தியாகலிங்கம் அவர்கள் வழங்கவுள்ளார்.
இதிலே நாங்கள் முக்கியமான சில அம்சங்கள் தொகுதி ரீதியாக பிரித்து 10 தொகுதியாக இதை இனங்கண்டிருக்கின்றோம். அதில் நடைபெறவிருக்கின்ற நிகழ்ச்சிகள் கரகம், கும்மி, கோலாட்டம், உறுமி, உடுக்கு, தப்பு, வர்மக்கலை, சிலம்பாட்டம், காவடி, மேளம், நாதஸ்வரம், வீணை, சங்கு, காமன் கூத்து, அர்ஜுனன் தபசு, பொன்னர் சங்கர், காத்தவராயன் கூத்து, தெருக்கூத்து, நாட்டியக்கலை, மல்லம், மல்யுத்தம், ஒயிலாட்டம், புல்லாங்குழல், தபேலா, டோலக், பேண்ட் வாத்தியம், மரகஸ், தாலாட்டு, ஒப்பாரி, நாட்டார் பாடல், குரவையிடுதல், மங்கள வாழ்த்து, திருமணம், ருதுசாந்தி, காதணி விழா போன்றவைக்கு படிக்கின்ற மங்கள வாழ்த்து பாடல்கள், மயிலாட்டம், கிளானட், ஆமோனியம், சேப்பினா, தாளலயம், பந்தேறு, சேகண்டி போன்ற நிகழ்ச்சிகள் இதிலே அரங்கேற்றப்படவிருக்கின்றது. அவர்களுக்கான விருதே அந்த சந்தர்ப்பத்தில் வழங்கப்படும். ஆனால் 36 நிகழ்ச்சி மேடையேற்றப்பட மாட்டாது. குறிப்பிட்ட ஒரு சில நிகழ்ச்சிகள் நாங்கள் மேடையேற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இதுக்கு வயது எல்லை கிடையாது, திறந்த போட்டி. அதே நேரத்தில் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், சுமார் 60 வயது, 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள், அந்த காலத்தில் இந்தியாவிலிருந்து வந்து தங்களுடைய கலைகளை வளர்த்தவர்கள் இன்றும் இருக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது. அவர்களுடைய பரம்பரை, அவர்களுடைய மகன், மகள், அவர்களுடைய உறவினர்கள் ஒவ்வொரு இடங்களில் இருப்பார்கள். அவர்களுக்கான ஒரு சந்தர்ப்பம் அதிக அளவு நாங்கள் கொடுப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம். ஊவா மாகாணத்தை பிறப்பிடமாகவும் நிரந்தர வதிவிடமாகவும் கொண்டவர்களே இதில் கலந்து கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் ஊவா தமிழ் இலக்கிய பேரவை என்பது ஊவாவில் உள்ள கலைஞர்களை மேம்படுத்துவதற்காக அதனுடைய நோக்கங்களில் ஒன்று அதுதான். ஆகவே அந்த நோக்கத்தை மீறி எங்களுக்கு செயற்பட முடியாது. ஆகவே ஊவாவில் உள்ள கலைஞர்கள் இது நிச்சயமாக யாருமே அவர்கள் பிறந்திருக்கலாம் அல்லது அவர் சில வேளைகளில் இப்படி ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். ஊவாவில் பிறந்து அவர்களுடைய வதிவிடம் சில நேரத்தில் மேல் மாகாணத்தில் இருக்கலாம், தலைநகரத்தில் இருக்கலாம். ஆனால் அவர்கள் பிறந்திருந்தால் ஊவாவில் அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் அவர்களுக்கு வழங்குகின்றோம். ஊவா தமிழ் இலக்கிய பேரவையில் உண்மையில் கற்றவர்கள் இருக்கின்ற ஒரு அமைப்பு. ஆகவே அதிபர்கள், ஆசிரியர்கள், படித்தவர்கள், அடுத்தது வியாபாரிகள், வர்த்தகர்கள் போன்ற பல்வேறு துறையில் இருந்தவர்கள் அந்த அமைப்பில் இருக்கின்றார்கள். இன்னும் பலர் இந்த மாதத்தில் சேரவிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஊவா தமிழ் இலக்கிய பேரவை ஒரு பரவலான திட்டமிடலுடன் இதை செய்து வருகின்றது. இந்த ஒவ்வொரு போயாவுக்கும் இதனுடைய கலந்துரையாடல் இடம்பெறுகின்றது. ஆகவே நாங்கள் இது தொடர்ச்சியான ஒரு கணிப்பீடாகத்தான் செய்து வருகின்றோம். ஆகவே இப்ப இந்த அடுத்த மாதம் 14ஆம் தேதி பண்டாரவளை இந்து கலாசார மண்டபத்தில் இது சம்பந்தமான ஒரு கூட்டம் காலை 9 மணிக்கு இடம்பெறவிருக்கின்றது. ஆகவே இது சம்பந்தமான விருப்புகளை உடைய அனைத்து அன்பர்களையும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் நிச்சயமாக அழைக்கின்றோம். ஆகவே உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் வரவேற்கின்றோம். நாங்கள் எப்படி இதை செய்து முடிக்கப் போகின்றோம் என்றால், இதற்கு பட்ஜெட் வந்து ஒரு பாரிய நிதி செலவு கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபா மாத்திரம் இதற்கு நாங்கள் உத்தேசிக்கப்பட்ட ஒரு வரவு செலவு திட்டத்தை தயாரித்திருக்கின்றோம். அடுத்ததாக ஊவா தமிழ் இலக்கிய பேரவை உறுப்பினர்களுடைய ஒரு அன்பளிப்பும் எங்களுக்கு கிடைக்கின்றது. அது மாத்திரமல்ல, பண்டாரவளை, அப்புத்தளை, வெளிமடை, லுணுகலை, பசறை, பதுளை போன்ற வர்த்தக நிலையங்களில் மொழி ரீதியாக பற்று கொண்டவர்கள், மற்றது இலக்கியம், ஆன்மீகம், சமூக பணி போன்றவற்றில் ஈடுபடுகின்ற பிரபலமான வர்த்தகர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடன் நாங்கள் தொடர்பு கொண்டு இதற்கான நிதியை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு ஏற்பாடு செய்வதற்கு இருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, கொழும்பு வாழ் மக்களிடையே, அதாவது ஊவாவில் பிறந்து ஒரு சிலர் உயர்ந்த இடங்களில் கொழும்பில் பணிபுரிகின்றார்கள், அவர்களும் இதற்கு உதவி செய்வார்கள் என்ற நம்பிக்கை எமது இலக்கிய பேரவைக்கு இருக்கின்றது. எது எப்படி இருப்பினும் நாங்கள் பேரவையில் இதை எவ்வாறு நடைமுறைப்படுத்துகின்றோம் என்றால், 35 பேரும் தற்போது நாங்கள் பிரித்து குழுவாக ஒவ்வொரு ஏரியா வைஸ், அதாவது ஒரு பிரதேச ரீதியாக அவர்களை வேலை பகிர்வு டெலிகேஷன் செய்திருக்கின்றோம். எப்படி என்று சொன்னால், இந்த மாதம் 16ஆம் திகதியிலிருந்து அடுத்த மாதம் 7ஆம் திகதி வரை ஒவ்வொரு பிரதேசங்களுக்கும் அவர்கள் வருவார்கள். மொனராகலைக்கு ஒரு குழு செல்கின்றது, பசறை, பதுளை அதுக்கு தனித்தனியாக ஒரு குழு செல்கின்றது, லுணுகலை, மீதிம்பிட்டி, ஹொப்டன் போன்ற இடங்களுக்கு பெருந்தோட்டங்களுக்கு ஒரு குழு செல்கின்றது, ஓகிய, உடவேரிய, தம்பேத்தன, தொட்டலாகலை போன்ற பகுதிகளுக்கு ஒரு குழு செல்கின்றது, பண்டாரவளைக்கு ஒரு குழு, வெளிமடைக்கு ஒரு குழு, இவ்வாறாக குழு போட்டிருக்கின்றோம். அவர்களிடம் விண்ணப்ப பத்திரங்கள் அனுப்பப்படுகின்றது. அவர்கள் நேரடியாக உங்களுடைய வீடுகளுக்கு சில நேரம் வரக்கூடும். இந்த மாதத்துக்கு இடையில் வருவார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் அங்குள்ளவர்களை விசாரித்து அங்கு கலைத்துறையோடு சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கின்றார்களா என்பதை அவர்களுடைய இல்லத்துக்கு சென்று அவர்களுடைய முழு தரவையும் அந்த விண்ணப்பத்தில் அவர்கள் எடுக்கவிருக்கின்றார்கள். அந்த விண்ணப்பத்தை இங்கு கொண்டு வந்து அடுத்த மாதம் நாங்கள் அந்த விண்ணப்பத்தை பரிசீலனை செய்து இவர் இந்த விடயத்துக்கு பொருத்தமானவரா என்பதை தீர்மானித்து தொலைபேசி மூலம் அவருக்கு ஒரு அழைப்பை கொடுக்கின்றோம். இத்தனாம் தேதி ஒத்திகை இருக்கின்றது, நீங்கள் பண்டாரவளை இந்து கலாசார மண்டபத்துக்கு வாருங்கள் என்று. போட்டிகள் கூடுதலாக வந்திருந்தால், போட்டிகள் ஒரே ஒருவர் ஒரு துறைக்கு இருந்தால் அவருக்கு அந்த விருது வழங்குவதற்கு ஏற்பாடு செய்வோம்.